விஜய் டிவியில் ஒளிபரப்பான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த சீரியல் 5 ஆண்டுகளாக ஒளிபரப்பாகி பல மொழிகளை ரீமேக்கும் செய்யப்பட்டுள்ளது. இந்த சீரியலில் முல்லை கதாபாத்திரத்தில் நடித்த விஜே சித்ரா மரணமடைந்ததால் அவருக்கு பதிலாக kavya arivumani முல்லை கதாபாத்திரத்தை ஏற்று நடித்தார். ஆனால் சில மாதங்களிலிருந்து பாண்டியன் ஸ்டோர் சீரியலிலிருந்து வெளியேறிவிட்டார். இதனையடுத்து மிரல் மற்றும் ரிபபரி ஆகிய படங்களில் kavya arivumani நடித்தார். சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கும் காவ்யா கிளாமரான உடை அணிந்து ஃபோட்டோ ஷூட் நடத்தி புகைப்படங்களையும் வெளியிடுவார். தற்போது கருப்பு நிற கிளாமர் உடையில் காவ்யா பதிவிட்டுள்ள புகைப்படங்கள் இளசுகள் மனசை வெகுவாகவே கவர்ந்துள்ளது. இதுவரை காட்டாத உச்சக்கட்ட கவர்ச்சியில் இந்த அளவு உள்ளே போடும் உள்ளாடையை மட்டும் போட்டுக்கொண்டு ஃபோட்டோஷூட் நடத்தி தன்னுடைய அசத்தலான உடம்பை காட்டி தன்னுடைய ரசிகர்களை பங்கம் பண்ணியிருக்கிறார் என்றே சொல்லலாம். இவருடைய இந்த ஃபோட்டோஷூட்டை பார்த்த ரசிகர்கள் கண்ணா பின்னாவென்று இவரை வர்ணித்து தள்ளுகிறார்கள். ஒரு பக்கம் திரைப்படத்தில் நடிப்பதற்காக என்னென்னலாம் செய்கிறாங்க பாருங்கள் இந்த பொண்ணுங்க. இதே சீரியலில் மட்டும் இழுத்து போத்திக்கிட்டு வந்து நடிக்கிறாங்க. ஆனால் படம்னு வந்துச்சுன்னா இந்த மாதிரியாக காட்டுறது எதுக்குன்னு இவங்களுக்கெல்லாம் ஒரு லிமிட்டே இல்லை போல் அப்படின்னு நெட்டிசன்கள் ஒரு பக்கம் விமர்சனங்களையும் பண்ணுறாங்க. காவ்யா அறிவுமணியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.